வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில, அதாவது அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி நம்மளுடைய போன பிறவி பாவ புண்ணியங்கள் வந்து இந்த பிறவியில வந்து நம்மளுடைய கர்மாவாக செயல்பட்டு வாழ்க்கையிலோட சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் நம்மளுடைய அந்த கர்மாவே ஒளி தத்துவம் பிரகாரம் ஜோதிடத்துல வந்து எப்படி வந்து கர்மா செயல்படுகிறது, நம்மளுடைய தசா புக்திகள் எப்படி நம்ம வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயிக்கிறதுங்கிறது துல்லியமா நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனா இந்த வீடியோல பாத்தீங்கன்னா கோச்சார அடிப்படையில பார்க்க போறோம். ஏன்னா நம்ம தசாபுக்திகள் பார்க்கும்பொழுது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் வேணும். பட் கோச்சாரங்கிறது ஒரு ஒரு ராசி, நீங்க எந்த ராசியில பிறந்தீங்களோ அந்த ராசியின் அடிப்படையில இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ஆண்டுதோறும் மாறக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குது, மாதந்தோறும் மாறக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குது பொறுத்து ஓரளவுக்கு ஒரு பொதுவான ஒரு 30, 40, 50% வரைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பலன்களாக நாம பார்க்க போறோம். அதுல வந்து இந்த வீடியோல மேஷ ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 2025 எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 2025 மேஷ ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்கும்பொழுது, ஆண்டின் இரண்டாவது மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும்பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு மேஷ ராசிக்கு இரண்டாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். சனி வந்து 11ஆம் இடத்துல மேஷ ராசிக்கு நீடித்திருக்கிறார். மாதம் முழுவதும் என்ன விதத்திலும் பெயர்ச்சி இல்லை. மார்ச்சுக்கு மேலதான் பெயர்ச்சி ஆகிறார். ஸோ 11ஆம் இடத்துல சனி, இரண்டாம் இடத்துல குருங்கிறது ரெண்டு மிகப்பெரிய கிரகம் வந்து தனம் லாபஸ்தானத்தில் இருப்பது வந்து மேஷராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு வருஷமா, குறிப்பா ஒரு 8-7 மாசமாவே சில சாதகமான பலன்களை கொடுத்து கொஞ்சம் தனப்புழக்கம், பணப்புழக்கம் இதுல எல்லாம் கொஞ்சம் ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துட்டு இருக்கிறாருங்கிறதான் உண்மை. தசாபுக்திகள் ஓரளவுக்கு நியூட்ரலாவோ ஒரு நல்லா இருக்கும் பட்சத்தில். அதே சமயத்துல ராகு 12ஆம் இடத்திலும் கேது 6ஆம் இடத்திலும் குரு பார்வை இருக்கிறது. இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன் மூலமாக சம்பாதிக்கிறது, குடுக்கல் வாங்கல், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய மேஷராசிக்காரங்களை அது மாதிரி அவங்கெல்லாம் வந்து ஈடுபடுறவங்களுக்கு எல்லாம் நல்ல ஒரு மாற்றத்துல வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் போய் கொண்டிருக்கிறது கடந்த ஒரு 4-5 மாசமா. அதுவும் பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் அதே போக்கு இருக்க போகிறது. தனப்புழக்கம் நல்லா இருக்க போகுது. ராகு கேதுகளும் நல்ல பலன்கள் தான் கொடுக்க போகிறார். இந்த மாத பலன்கள் எப்படி இருக்கிறார்னு பார்க்கும் பொழுது மேஷராசியோட அதிபதியாகிய செவ்வாய் 3ஆம் இடத்துல நீடித்திருக்கிறார். அதாவது ஜனவரி மாசம் வக்ர ரீதியாக வந்து கடகத்தில் இருந்த ஒரு 3 மாதமாக கடகத்தில் இருந்த செவ்வாய், நீச்சப்பட்ட செவ்வாய் 3ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற மிதுனத்துக்குள்ள இந்த மாதம் முழுக்க ராசி அதிபதி இருந்து 9ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார், 6ஆம் வீட்டை 4ஆம் பார்வையாக பார்க்கிறார், 8ஆம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். இப்படி ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது என்னன்னா கொஞ்சம் முயற்சிகள், கொஞ்சம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் குறிப்பா செய்யக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராசி அதிபதியே 10ஆம் வீடு கனெக்ட் ஆகிறப்போ தொழில மேன்மை, தொழில ஃபோக்கஸ் அதிகமா இருக்கக்கூடிய அமைப்புகள் நீடித்து இருக்க போகிறது. அதே சமயத்துல புதன் பாத்தீங்கன்னா 11ஆம் தேதி, பிப்ரவரி 11ஆம் தேதி 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் 11ஆம் இடங்கிற லாபஸ்தானத்துக்கு போறது நல்ல விஷயம். அதே சமயத்துல சூரியனே வந்து 10ஆம் இடத்துல வந்து நீடித்திருக்கிறார் முதல் 13 நாட்கள். அதாவது ஜனவரி 14ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 13 வரைக்கும் சூரியன் 10ஆம் இடத்துல மேஷராசிக்கு இருக்கிறவங்களுக்கு நல்ல உயர்வு. போன மாசம் நம்ம பார்த்திருப்போம், ஓரளவுக்கு மேஷராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு தொழில் மேன்மை, வேலையில ஒரு உயர்வு, ப்ரொமோஷன். இது வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருந்து திடீர்னு ஒரு அமைச்சுக்கிறது, சில விஷயங்கள் வந்து நாமளே எல்லாமே கைகூடி வந்தது சார், எல்லாமே ஃபெல் இன் பிளேஸ் அப்படிம்போம், ஃபால் இன் பிளேஸ் சொல்லுவோம். அது மாதிரி அமைஞ்சதுங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து பிப்ரவரி 13ஆம் தேதி வரைக்கும் சில பேர்த்துக்கு நல்ல மேன்மை, அவங்களோட ஸ்டேட்டஸ், வேலை, தொழிலில் வந்து நல்ல மேன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு பிப்ரவரி 13 வரைக்கும் இருந்து, அதுக்கப்புறம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கும்பத்துக்கு போய் நல்லாவே மேன்மை லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கிறார். அதுல குறிப்பா ஒரு பிப்ரவரி 3வது வாரத்துல மட்டும் சனியோட சேர்க்கை பெறுகிறார். சனியும் சூரியனும் சேரும் பொழுது கொஞ்சம் தகப்பனார் சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்த விஷயங்கள், அது சிம்மத்துக்கே கனெக்ட் ஆகி நம்ம வந்து மாசி மாசத்துல வந்து இப்படி சூரியன் வந்து சனியோட சேர்ந்திருக்கிறது கொஞ்சம் அரசியல் சார்ந்த விஷயங்கள், கவர்மெண்ட் ரிலேட்டட் இன்கம் டேக்ஸ், அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது தொழிலில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா அவங்க கொஞ்சம் டேக்ஸ் எல்லாம் கட்டுறாங்களா, ஜிஎஸ்டி எல்லாம் பண்றதுங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டா பண்றாங்களாங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா சூரியன் சனி சேர்க்கை வந்து கொஞ்சம் ஒரு ரிஸ்கான ஒரு அமைப்பு தான், அது கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா சிம்மத்துக்கு கனெக்ட் ஆகிறார். ஸோ மற்றபடி அது ஒரு 3 நாள் 4 நாள் 5 நாள் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இயல்பா சனி விட்டு விலக போகக்கூடிய அமைப்பு தான் சூரியனுக்கு இருக்கு. அது வந்து நம்ம ஒரு லாங் ஸ்டாண்டிங்கான ஒரு விஷயமா வராது. அந்த டைம்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி சுக்கிரன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உச்சம் பெற்று மீனத்திலே 12ஆம் இடத்துல உச்சம் பெற்று நீடித்து ராகுவோட சேர்ந்து இருக்கிறது. இது மாதிரி சுப செலவுகள், என்டர்டெயின்மெண்ட் விஷயத்துல ஒரு ஒரு வசதி வாய்ப்புகள் பெறுகிறதுக்காக, ஒரு டிராவலிங்காக நிறைய செலவுகள் ஆகக்கூடிய அமைப்புல குறைவே இல்லாத ஒரு மாதமாகவும் இருக்கிறது. வருமானமும் நன்றாக இருக்கிறது, செலவும் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து சுக்கிரன் பாத்துக்கிறாரு. ஸோ தொழில் மேன்மை உண்டு, தொழில லாபம் உண்டு, அதே சமயத்துல செலவுகளும் உண்டு, டிராவலிங் உண்டு, அலைச்சல்கள் உண்டு. நிறைய வந்து ஒரு பிசினஸ்க்காகவும் வேலைக்காகவும் ஃபோக்கஸ் பண்ணி சில மேன்மையும் பெறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மேஷ ராசிக்காரர்களுக்கு 2025 பிப்ரவரி மாதம் மாத கிரகமாகிய புதன் சூரியன்லாம் 10ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகி நட்பு வீட்டுல இருந்து நல்ல ஒரு அமைப்புல இருக்கிறனால நல்ல மேன்மை இருக்கக்கூடிய அமைப்பு, நல்ல மனம் உற்சாகப்பட்டு இது மாதிரி காதல் ரிலேட்டடான விஷயத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அந்நியரோட பழகிட்டு இருக்காங்க. அது வந்து காதலா மாறக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து காதலா மாறக்கூடிய அமைப்பு இந்த ராகுவோட சுக்கிரன் சம்மந்தப்படும் பொழுது மேஷராசிக்காரருக்கு நிறைய பேருக்கு அந்த மாதிரி அமைப்புகள்லாம் உண்டு. ஃபியூச்சர்ல அதே பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து நடந்து ஒரே டிராமாட்டிக்கான ஒரு சம்பவங்கள் நிறைந்த ஒரு மாதமாக பிப்ரவரி 2025 மேஷராசிக்காரர்கள் உண்டுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆண்டு கிரகம் குரு சனி இருக்கிறது ரொம்ப மேன்மை. அது மார்ச் மாசம் வரைக்கும் இந்த ஒரு பொசிஷன் இருக்கிறது. மேஷராசிக்காரர்கள் பலன் அணிச்சுக்க அணிவிக்க வேண்டும். இதில் நல்லா மேக்சிமம் என்ன பண்ணிக்க முடியுமோ பண்ணிக்கணும். இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, பிறந்த தேதி என்ன, பிறந்த நேரம் என்ன, பிறந்த ஊர் என்ன, அதை வைத்து நீங்க எந்த நட்சத்திரத்துல என்ன ராசியில பிறந்தீங்களோ அந்த ராசி நட்சத்திரத்தை பொறுத்து தான் உங்களுடைய தசா பெல்ட்டே இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு கடகராசி பூச நட்சத்திரமா இருந்தா பூச நட்சத்திராதிபதியாகிய சனி திசை தான் முதல் திசை. அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன், கேது, சுக்கிரன்லாம் எப்படி இருக்கு, அவங்க உங்களோட லக்னத்துக்கு எப்படி இருக்காரு, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்களுடைய கிரகம்லாம் ஆட்சி பலத்துல இருக்கா நீச்ச பலத்துல இருக்காங்கிறதெல்லாம் பொறுத்து இந்த சொன்ன இந்த கோச்சார விஷயத்தையும் உங்களுடைய தசநாதன் புக்திநாதன் எப்படி இருக்கிறார் கோச்சாரத்திலேங்கிறதை பார்த்து, இப்ப கரண்டா எப்படி போயிட்டு இருக்கிறத பார்த்து கலப்பா நாம வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் எடுக்கும் பொழுது துல்லியமான பலன்கள் எப்படி, பாஸ்ட் எப்படி இருந்தது, ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி, லாங் டேர்ம் ஃபியூச்சர் என்ன, ஷார்ட் டேர்ம் ஃபியூச்சர் என்ன, எல்லாத்தையுமே நம்ம இந்திய வேத ஜோதிடம் மூலமாக, சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி மூலமாக நம்ம எந்தவித மூட நம்பிக்கையிலும் போடாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயம் போகாமல் உள்ளது உள்ளது நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.